ஆஹா, இந்த தோல் உரிக்கிறது ஒரு நல்லா இருக்குதே. சுத்தமான விர்ஜின் கோகனட் ஆயில் நம்மளுது. அங்கே பாருங்க.
ஆஹா ஓஹோ,
ஐயோ மழை வந்துருச்சு. எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோன்னா நடந்துருச்சு.
நடந்துருச்சு.
அத்தை வாங்கத்த, அடை சாப்பிடலாம். உங்களை விட்டுட்டு சாப்பிட்றோம் பாருங்க.
ஏண்டி அதை போய் பாம்பு நினைச்சிட்டு வரைக்கும்.
ஐயோ, நான் பாம்புன்னு இவ்வளோ நேரம் பயந்துட்டு ஜன்னலை வேற திறந்து வச்சிருக்கவே உள்ள வந்துடும் நினச்சிட்டு இருந்தேங்க. அது பார்த்தா வாழை மட்டை பாம்பா சார பாம்பாட்டமே இருந்ததுங்க.
அதை நல்லா பாருங்க, வாழை மட்டை சுத்தி இருக்குது அந்த இடத்துல.
நான் என்னங்க பண்ணுறது? எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து காத்தாலேயே நேரமாக பாப்பாவை பள்ளிக்கூடத்துக்கு தாட்டி விட்டு இன்னைக்கு கடையில் வேலை இருந்ததுங்க. அதனால காலையிலேயே வந்துட்டோம். கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணி வைக்கணும். பண்ணி வச்சுட்டு மத்தியானம் வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒன்று பண்ண போகிறோம். வாழைக்காய் அரியாடை பண்ண போகிறோம். அதை வந்து நாங்கள் காட்டுற எப்படி பண்ணுறோன்னு இப்போ போய் வேலை இருக்குது, வாங்க போய் படாரு பண்ணலாம். சுற்றி வச்சுங்க பாட்டில்லாம். பார்த்தீங்கன்னா நேற்றெல்லாம் வந்து 2-3 நாளாக கடலெண்ணெய், அப்புறம் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய்லாம் ஆட்டி தெளிய வச்சு ஸ்டாக் ரெடி பண்ணிட்டோங்க. பாட்டிலெல்லாம் ஊற்றி மேலே இருக்கிறதெல்லாம் நமக்கு ரெடியாக இருக்குது ஸ்டாக்கு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஒரு மூட்டை ஆட்டினோம். அது பாருங்கள், அதுவும் இப்போ தெளியறதுக்கு ஸ்டாக் இருக்குது. இது ஏடு கட்டி வெளியே வெயிலில் கொண்டு போய் வைக்கணும். அப்புறம் வந்து நேற்று தேங்காய் ஒரு மூட்டை அள்ளிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட்டி ஊற்றி வச்சாச்சு. இனி வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் தான் நமக்கு இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் இப்போவும் தேங்காய் எண்ணெய் போட்டு ஆட்டிடலாம் வாங்க. தேங்காய் வந்து எடை போட்டு செக்கில் போட்டுக்கலாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ஏன் வந்து உருண்டைக்காயாக தேங்காய் போடுறீங்க வெட்டி போடாமன்னு. அப்போ வெட்டி போட்டோம்னா பார்த்திங்கன்னா நல்லா வெயில் டைமு, நல்லா வந்து வெட்டி போட்டோம் அப்படின்னா ஒரு 3-4 நாளில் நல்லா காஞ்சிரும். அப்புறம் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் ஆட்டுவோம். இப்போ வந்து கிளைமேட் பார்த்திங்கன்னா மழையும் வெயிலுமா இருக்குது. எந்நேரம் வெயில் வருது, எந்நேரம் மழை வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. வெட்டி போட்டோம்னா என்ன ஆயிடும்னா காஞ்சும் காயாமல் இருக்கிறதுக்கு ஃபங்கஸ் வந்துடும். சல்ஃபர் வைக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நம்ம அதில் எதுவும் வைக்கிறது இல்லை. அதனால் வந்து இப்படி உருண்டையாகவே போட்டுடலாம். என்னென்னா வெட்டி போட்டால் ஒரு 3 நாள் 4 நாளில் காயுதுன்னா இது ஒரு 2 நாள் சேர்த்து பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வரக்காயானதுக்கப்புறம் தான் வந்து உடச்சி போடுறது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருண்டையாக வருது. நான் இப்போ உடச்சி காட்டுறேன் பாருங்க, உள்ளே வந்து எவ்வளோ சுத்தமாக இருக்குது அப்படிங்கிறது காயை பார்த்தாலே தெரியும். பாருங்க, உடைக்கிறேன். உடைச்சதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மணக்குது அந்த தேங்காய் எண்ணெய். இங்கே பாருங்க, உள்ளே எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்க. சுத்தமாக ஒரு இந்த பூஞ்சையோ இல்லை அந்த மஞ்சளேன்னு ஒரு சில பருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை பாருங்க.
அப்பா, இந்த பருப்புலேயே வந்து அந்த தேங்காய் எண்ணெயோட வாசம் வருது. நல்லா நல்லா காஞ்சிருச்சு பருப்பு. இதுதான் வந்து இதோட ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து எந்த ஒரு காய போட்டால் வர அந்த தூசு மண்ணு கூட இதில் இருக்காது. நம்ம கழுவி தான் போடுவோம், அந்த இதுலலாம் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இதில் அது கூட வராது, எதுவுமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதில் எண்ணெய் இப்போ எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. இப்போவே மணக்குது பயங்கரமாக. சரி, போட ஆரம்பிச்சிடலாமா?
ம்.
பத்தா?
ம்.
இதெல்லாம் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. ஐயோ. சரிங்க, போய் செக்கில் போட்டுக்கலாம்.
குட்டி வேலை செய்யுது பாரு.
ஆமாம்,
என்ன பண்றீங்க? விளாண்டுட்டு இருக்கிறீங்களா? சரி தங்க.
இதே வந்து வெட்டின பருப்பாக இருந்துச்சுன்னா வந்து அப்படியே நாங்கள் கொட்டிடுவோம், 10 கிலோ 7 கிலோ அப்படின்னு. இது வந்து உருண்டையாக இருக்கனால நம்ம ரெண்டு ரெண்டாக ஓட விட்டு ரெண்டு ரெண்டாக போடுற மாதிரி தான் இருக்கும். ஆன் பண்ணிக்கலாம். நல்லா பாருங்க, எவ்வளோ வெள்ளையாக வந்து அப்படியே சுத்தமாக இருக்குது பாருங்க, வெள்ளை வெள்ளையன்னு.
பாதி பாதி உடச்சு உடச்சு இல்லை உடச்சிருச்சு. ஒன்று விட்டு உடையாம இருக்க மாட்டேங்குது.
விட்டு உடையாது, இதான் உடைய ஆரம்பிக்குது பாருங்க. எண்ணெய் நம்ம போட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு.
சும்மா கண்ணாடி மாதிரி வருது.
எப்படி வெள்ளை வெள்ளையன்னு. 20 கிலோ ஒட்டுக்கா போட்டாச்சுங்க. நல்லா அரைஞ்சிட்டு இருக்கு. கீழே பாருங்க, சுத்தமான விர்ஜின் கோகனட் ஆயில் நம்மளுது. அங்கே பாருங்க. பாருங்க எவ்வளோ வந்து தெளிவாக இருக்குது எண்ணெய் போகிற இடம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்கிறனால நமக்கு வந்து அப்படியே தெளிவான எண்ணெய், சுத்தமான எண்ணெய் மெயினாக நமக்கு கிடைக்குதுங்க. அதுதான் விலை அதிகமாக போனாலும் நம்ம வந்து இந்த ஃபுட் கிரேடுன்னு சொல்கிற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலே எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஸ்டாக் இல்லை ஸ்டாக் இல்லைன்னு மெசேஜ் அனுப்புகிறோன்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம என்ன தான் வந்து நைட்டு பகலுமா ஓட்டினாலும் பார்த்தீங்கன்னா இந்த அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்டாக். அங்கே பாருங்கள், இவ்வளோ இந்த இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்டாக் ரெடி பண்ண முடியுது. ரெடி பண்ணி நம்ம அனுப்ப அனுப்ப அடுத்தடுத்த ஸ்டாக் இப்போ அடுத்து ஆட்டி ஆட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தெளிய வச்சு அடுத்து நாங்கள் வந்து பாட்டிலில் போட்டு ரெடி பண்ணுவோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அனுப்ப முடியுது.
அப்புறம் அனுப்ப அனுப்ப அடுத்தடுத்து வந்து நாங்கள் ரெடி பண்ணிகிட்டே இருப்போம். அங்கே அப்புறம் கருப்பட்டியும் அப்படி தான் நாங்கள் வாங்கி ஒரு 200 250 கருப்பட்டி அனுப்பிட்டோம். இப்போ கையில் வந்து கொஞ்சம் ஒரு 50-60 கருப்பட்டி இருக்குது. அதுதாங்க. இனி வந்து பாப்பா பாருங்க, அவ வேறு தூங்க ஆரம்பிச்சிட்டா. இவ்வளோ போய் அங்கே வீட்டில் போய் தூங்க வச்சுட்டு நம்ம அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை ரெடி பண்ணி சாப்பிட்லாம் வாங்க போகலாம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் வந்து கழட்டி வச்சு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து 2 தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். வீட்டில் தீர்ந்து போச்சுங்க. அதுக்கு தான் சரி வந்ததும் வந்தோம் அப்படியே 2 லிட்டர் எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு இருந்தேன். எதுக்கு ரெண்டு எண்ணெய்ன்னு நினைப்பீங்கங்க. இதுக்கு முன்னாடிலாம் ஒரு ஒரு பாட்டிலாக தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதிலே வந்து பிள்ளைங்களுக்கு எங்களுக்கெல்லாம் தலைக்கு தேய்ச்சிட்டு அதிலே கொஞ்சத்தை வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்படி பண்ணும்போது சீக்கிரம் உண்டுன்னா வந்து தீர்ற மாதிரி இருக்குது, சீக்கிரம் தீர்ற மாதிரி இருக்குது.
சீக்கிரம் சீக்கிரம் தீர்ந்து போயிடுது.
அதனால இப்போ வந்து தலைக்கு தனியாக ஒரு பாட்டிலு, சமையலுக்கு தனியான்னு 2 எடுத்துக்கிட்டேன் இந்த டைம். ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து பாப்பாவுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி தூங்க வச்சாச்சுங்க. இனி வாழைக்காய் அரியடை பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து சட்டியில் தண்ணி போட்டேன், போய் வாழைக்காய் இப்போ இனிமேல் தான் உடச்சிட்டு வரணும். அதுக்குள்ளே தண்ணி வந்து காஞ்சிட்ருக்கோம். பா ஒன்று உளுந்துருச்சு.
ரெண்டு போதுமா? இன்னும் பொறிக்கிறியா?
ரெண்டு போதும், ரெண்டு போதும். இவர் இல்லாதப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குச்சியை எடுத்து இப்படி தட்டி தான் உடச்சுக்குவோம்.
இன்னைக்கு தான் ரிவீல் ஆகுதா?
ஆமாம், எப்பவுமே இவரை தான் பறிக்க சொல்றதா இருக்கு.
நான் இருக்கும் போதெல்லாம் என்னை ஏற விடுறது.
அதுக்கு வேற போய் ஏணியில எடுத்துட்டு வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறதுக்கு 2 தட்டு தட்டுனா நம்மளே வந்து உடச்சுக்கலாம். அப்படியே வேக போடுறதுதாங்க. அதனால வந்து தோல்லாம் சீவனா நம்ம காம்பையும் இந்த முன்னாடி இருக்கிறதையும் மட்டும் கிள்ளிட்டு அவ்வளோதான், ரெண்டா அரிஞ்சு போடுறது தான். வேக வைக்க தான் போடுறோம் இல்லைங்களா, அதனால வந்து இந்த தோல் எல்லாம் சீவ தேவையில்ல. வெந்துச்சுன்னா அப்படியே புட்டுட்டு வந்துடும்.
சாலை தூக்கி போட்டு தீ பிடிச்சிட்டு போகுது.
இது வேற பெரும் பிரச்சனையா இருக்கு. இந்த வாழைக்காய் வந்து ஒரு வேக்காடு வேக விட்டுறலாங்க. நான் போய் முதலையே வந்து ஆரி மாவு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அன்றைக்கி நானே எங்கள் அத்தையும் ஆரிக்கல்ல உட்காந்து ஆரி மாவு அரைச்சேன் பார்த்தீங்களா, அதில் வந்து இதான் கடைசிங்க. இதுக்கப்புறம் எங்கள் அத்தை ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் அரைக்கணும். அதான் சரி இது பண்ணிடலாங்க. இதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் நான் வந்து அரிஞ்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து உள்ளே போட்டுக்கலாம் வெங்காயத்தை. சரி, மற்றதெல்லாம் வந்து அந்தந்த இடத்துல போய் பொரிச்சுக்கலாம் வாங்க. வெங்காயம் போட்டாச்சு இல்லைங்களா, அடுத்து வந்து பச்சை மிளகாய்ங்க பொரிச்சு உள்ளே போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊசி மிளகாயின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அதோட சேர்ந்தது. குண்டு மிளகாய் நம்ம கடையில் வாங்குவோம்ல, அது இல்லை, இந்த ஊசி.
துளி வேலை தான் இருக்கு, ஆனால் பயங்கரமாக காக்கு.
ஆமாம், பார்க்கறது இப்படி ஒல்லியே அப்படி இருக்கும்.
ஆனால் நல்லா வந்து காரம் உண்டுன்னு இருக்கும். கொண்டை வச்சு அரியறதுக்குலாம் நேரம் இல்லைங்க. அங்கே கொஞ்சம் பாருங்க, அந்த மேகம் ரெடியாக இருக்குது வந்து மழை தூவுறதுக்கு. அதனால வந்து நம்ம
அந்தந்த ஸ்பாட்லேயே வேலையை முடிச்சுட்டு போய்க்கலாம்.
ஆமாம் ரெண்டு போட்டாச்சுங்க. அடுத்து வந்து கருவேப்பிந்தழை வேணும், வாங்க போய் உருவிக்கலாம். இங்கே இருக்குது பாருங்க கருவேப்பிலை,
மரமே இருக்குது சாய்.
இந்தாங்க. கருவேப்பிந்தழை செடி தான் அங்கே இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மரமே இருக்குது நமக்கு. நம்ம ஊர் இந்த மானத்தை நம்பவே முடிய மாட்டேங்குதுங்க இப்பெல்லாம். வெளியேன்னு அடுப்பு பற்ற வச்சாதான் நல்லா வந்து மோடம் போட்டுக்குது. அதுக்கப்புறம்
ஆஹா அடுப்பத்த வச்சிட்டாடா அமுச்சு விடுவோம்டா அப்படின்னு பிளானை போடுது.
ஆமாம் பயமாக இருக்குது நமக்கு. நம்ம அது எல்லாத்தையும் தூக்கிட்டு மறுக்கா ஓடணும் உள்ள. அடுத்து வந்து முருங்கைத்தழை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. வாங்க அப்படியே பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு.
ஃபாலோ பண்ணுங்க.
நம்ம கரும்பு முருங்கை பக்கத்துலேயே இருக்கனால இதுலேயே ரெண்டு எடுத்துக்கலாம். நல்லா அங்கே வருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக கீரை இருக்குது, பச்சை பசேன்னு. இது குச்சி கோலெல்லாம் எடுத்துடலாம். அப்புறம் எல்லாம் சாப்பிடும்போது வாய்க்குள்ளே வந்து நமக்கு டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கோம், அதெல்லாம் எடுத்துடலாம்.
ரெண்டு மென்ன மென்னாதே நின்றுக்கிறது எனத்த போய்.
வாழைக்காய் வந்து வெந்திருக்குங்க, எடுத்துடலாம். இதை வச்சுட்டு வாழைக்காய் எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க பாருங்க, நிறம் மாறி நல்லா கொல கொல நீங்கள் பாருங்க.
தோல் எதுக்குள்ள விட்டு போச்சு.
நல்லா வெந்துருச்சு. இதுக்கு வந்து நல்லா வேகணும், அப்போ தான் வந்து மசியறதுக்கு நல்லா இருக்கும். மசிக்க தோல் அதுவே விட்டு போயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. கொஞ்ச நேரம் ஆறட்டுங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம ஆரி மாவை வந்து பிசைஞ்சு வச்சிடலாம். சரி, அதை ஆறட்டுங்க, மாவு பிசைஞ்சிடலாம். தண்ணி வேற காணமே. சரி வாங்க, பைப்பு தான் இருக்குதே, பைப்புலேயே பிடிச்சிக்கலாம். ஏற்ற
ஆனால் அணிய
இன்னைக்கெல்லாம் வந்து ஆன் ஸ்பாட் வேலை தான், அந்தந்த ஸ்பாட்டில் தான் எல்லாம் பண்ணுறோம். இரு, இதை ஒரு கலக்கி விட்டுக்கலாம்.
கடும் பார்ப்பான், என்ன சோறு தான் ஆக்குறீங்களா, என்ன பண்ணுறீங்க, அங்கங்கே போகிறீங்க, அதை பொறிக்கிறீங்க பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு இருக்கிறானு.
ஆமாம், எங்கே இருப்பானுங்கன்னே தெரியாதுங்க. ஆனால் நாங்கள் வீடியோ எடுக்கும்போதோ இல்லை ஏதாவது சமைக்கிறோன்னா மட்டும் அந்த மோப்பத்தை பிடிச்சிட்டு எங்கே இருந்தால் வருவானுங்க. துபாயில் இருந்தால் கூட ஃப்ளைட் பிடிச்சி வந்துடுவானுங்க எங்கள் வீட்டுக்கு.
ஏண்டா குருசாமி
பாருங்க, ரெண்டு பேரும் இப்போ வந்து வீட்டில் இருக்கிறானுங்க.
கடும்.
காத்தால சோறு போடுறதுக்கு அவ்வளோ கத்திட்டு கிடக்குறேன். என் புள்ளைகிட்ட கூட நான் கத்த மாட்டேன், அந்த அளவுக்கு கத்திட்டு கிடக்குறேன், வரல. இப்போ பாருங்க, அப்புறம் வந்து வேக வேகமாக பேசிட்டு போகிறங்காட்டி ஏதாவது இந்த மாதிரி செய்யும் போதெல்லாம் நாங்கள் வந்து வேக வேகமாக சொல்லிடுறோம்.
விட்டடிச்சிடுறோம்.
அதனால் வந்து நிறைய பேர் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தான் செய்யுங்களேன்ப்பா அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இது வந்து ஆரி மாவு, ராகி மாவுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ராகி மாவு. அப்புறம் வந்து வெங்காயம், இந்த ஒரு ராகி அடை சுடுறதுக்கு எடுப்போம் பார்த்தீங்களா, வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் கருவேப்பந்தழை, அப்புறம் முருங்கைக்கீரை, அதெல்லாம் தான். அதனால தான் இதில் போட்டிருக்கேன். உப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் பிசைஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 வாழைக்காய் பறித்து தண்ணியில் வேக விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். பிசைஞ்சிட்டு போய்க்கலாம். இருங்க, அங்கே வாழைக்காய் எடுத்து நல்லா காய் வெந்துருச்சுங்க. இருங்க, சட்டையாட்டம் உறிஞ்சிட்டு வருது தோலெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். ஆஹா, இந்த தோல் உரிக்கிறது ஒரு நல்லா இருக்குதே. இங்கே பாருங்க, ஆ சுடுது. இது வந்து பார்த்தீங்கன்னா பழுக்காத காயாத்தான் போடணும். கொஞ்சம் திரண்ட காய், நல்லா பழுத்த காயாக இருந்ததுன்னா ஒரு மாதிரி இனிப்பு வந்துடும், நல்லாவே இருக்காது. இந்த வாழைக்காய் பதம் தான் காயாக இருக்கும்போது போட்டு செஞ்சுக்கலாம். நல்லா வந்து இந்த வாழைக்காய் வந்து வெந்துடணும். இந்த பொடி மாசு மாதிரி செய்யறதுக்கு இல்லை வாழைக்காய் வேவிச்சு தாளிக்கிறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அரை வேக்காடு விட்டு எடுத்துருவோம், மசியாமல் இருக்கிறது, குழையாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா குழஞ்ச மாதிரி வேக விட்டுக்கணும் வாழைக்காய். அப்போ தான் இப்படி வந்து மாவோட நம்ம மசிக்கும் போது நல்லா மசிஞ்சு வரும். முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தார், வாழைத்தார், மொந்த வாழைத்தாரெலாம் விட்டுருச்சுன்னா பச்சி, அப்புறம் வந்து இந்த வாழைக்காய் பொடி மாசு, வாழைக்காய் வேவிச்சு தாளிக்கிறது அதெல்லாம் செஞ்சது போக கடைசி தார் இருக்கும்போது இதை செஞ்சு சாப்பிடுவோம். இப்போல்லாம் வந்து ஒன்றுக்கு ரெண்டு தார் விட்டுருக்கு. அன்றைக்கி வீடியோவில் காமிச்சோம் பார்த்தீங்களா, செய்யறதுக்கு நேரமே இல்லை. சரி, ஆரிமாவும் முடிய போதுங்களா, இது வந்து நமக்கு கரெக்டாக தாரும் இருக்குது, அதனால் இன்றைக்கி செஞ்சிடலான்னு முடிவெடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். மாவை நல்லா வந்து பதமாக பசஞ்சாச்சுங்க. இனி வந்து தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு போயிடலாம். போயிட்டு வாழை இலை வேணும், அறுத்துட்டு வந்துக்கலாம். கல் காஞ்சிட்டு இருக்கட்டும், அதுக்குள்ளே வந்து நமக்கு வாழை இலை வேணுங்க இல்லைங்களா, அதை அறுத்துட்டு வந்துக்கலாம். வாங்க, கை கெட்டின தூரத்தில் தான் இருக்குது.
இந்த இது யாரு?
இங்கே
சரி ஆத்தாரு.
இதே அறுத்துக்கலாம் தானே.
ஆ ஆ
ஒரு கழுவி கழுவிட்டு வரேன். கழுவியாச்சு.
கொஞ்சம் அறுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இனிமேல் வந்து தட்டுறது தான். இலையில வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் விடணும். நம்மளோட தேங்காய் எண்ணெய் நான் கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து பிரித்து தடவறதுக்கு எடுத்துக்கலாம். முன்னாடி
ஓட்டை போடணுமா?
ஓட்டையில் போட வேண்டாம். நான் வந்து இந்த மூடியில் ஓட்டை போட்டு யூஸ் பண்ண மாட்டேங்க. அது என்னமோ அமுத்துனா எண்ணெயே வராத மாதிரி இருக்கும். அதனால் இதை எடுத்துருவேன். எடுத்துட்டு இதை போட்டுக்கிட்டு வேணுங்கிற அளவு கொஞ்சமாக தான் ஊற்றுவேன். பாருங்க, எனக்கு லைட்டாக போதும். அந்த ராகி மாவு வந்து இதில் தட்டுறோம் பார்த்தீங்களா, அது வந்து ஒட்டாமல் அந்த தோசைக்கல் உழுவுறதுக்கு தான் இது.
கல் சூடாயிடுச்சாட்டு இருக்குது.
ஆமாம், கல் சூடாயிருச்சு, புகை வருது.
எப்படி?
சூடாயிருச்சா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுறீங்களா?
ஆமாம், தூரமாக இருந்து.
அவ்வளோதாங்க, இனி பிடிச்சிக்கலாம். நல்லா இப்படி வந்து ஒல்லியாக தட்டிக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம இந்த தோசைக்கல்ல வேக விட்டு திங்கிறதுக்கு நல்லா மொறுக்கு மொறுக்குன்னு நல்லா இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி சவுக்கு சவுக்குன்னு இருக்கும் இல்லைங்களா. கொஞ்சோண்டு தோசைக்கல்ல வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். டேய்
அப்படியா?
இப்படியும் ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை
சரி சரி.
இல்லை.
ஆஹா ஓஹா,
சக்ஸஸ். எப்படி ஈஸியாக வருது பார்த்தீங்களா? அதுக்கு தான் இந்த வாழைக்காய்ங்கிற பாருங்க, வாழை இலையில வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி போட்டோம்னா ஒட்டாது, அப்படியே அழுங்கா அப்படி வந்துடும். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க, அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வேகும். அது இல்லாமல் என்னடா இவ்வளோ எண்ணெய் ஊற்றுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. தேங்காய் எண்ணெய் தாங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது தான், அது ஒன்றும் பண்ணாது. சரிங்க, இது வேகட்டுங்க. அதுக்குள்ளே அடுத்தடுத்து தட்டிக்கலாம். மானை வேறு வந்து மழை வர மாதிரி இருக்கு, இப்போ அப்போன்னு இருக்குது. அதுக்குள்ளே வந்து நம்ம தட்டி வச்சிடலாம்.
வந்துருச்சு.
அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்க.
கரண்டி இதில் வச்சுட்டு நீ அடுத்து
அடுத்து போட்டுக்கலாம் மடமடன்னு.
ஐசு மழை
ஐயோ மழை வந்துருச்சு. எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோன்னா அது நடந்துருச்சு.
நடந்துருச்சு. என்ன பண்ணுறது?
அப்படின்னு ஒரு அரை மணி நேரம் பொறுத்திருந்தா என்ன?
அதுக்குள்ள என்ன அவசரம்?
வரவேண்டான்னு யாராவது சொல்றோமா? வான்னு தான் சொல்றோம், கொஞ்சம் லேட்டா வந்தா தான் என்ன? ஐயோ
இங்கே பாருங்க, கருக்கல மழை வந்துருச்சு.
துளியோட விட்டா பரவாயில்லையே.
தூத்தல
ஆளுக்கு ஒரு ஒரு ராகி வடையாவது கிடைக்கும்னு பார்க்குறேன், கிடைக்க மாட்டேங்குது.
பார்த்து பார்த்து தூறல் போடுது. இதில் வீடியோவில் தெரியாதுங்க பாருங்க, கீழே உழுகுது பாருங்க துளி. இந்தா இங்கே பாருங்க, தூத்தல் பாருங்க.
நீ தான் அப்போ சொல்லிக்கிட்டே இருந்த மழை வந்துரு வந்துரு வந்துருன்னு. சரி அப்புறம் என்ன பண்ணலாம், உள்ள சுட்டுக்கலாம்.
இங்க பாருங்க,
ஆ
ரெண்டு எடுத்துட்டு அடுத்து வந்து தட்டி வச்சாங்க. சரி மழை வரத்துக்குள்ள இந்த ஒன்னையாவது போட்டுடலான்னு. நீ ரெண்டு போட்டே இல்ல, இதுக்கு
அப்படியா அப்படியா? மழை வந்து நனைஞ்சிட்டியா? நனையலையா?
ரெண்டு தாங்க சுட்டேன். வெளியே வேற நீட்ட பயமா இருக்கு, மழையில நனைஞ்சிருமோ.
எனக்கு கொஞ்சம் கொடு. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்கங்க, இந்த மழைக்கு வந்து சூடா வாழைக்காய் ஆரி வடை வந்து சாப்பிடலாம்.
என்ன சொல்ல
வாழைக்காய்
நீயா சொல்ல என்ன? ஆஹா பிரமாதமாக இருக்கு.
ரொட்டி.
ம்
அப்படியே சூடா. டீ மட்டும்தாங்க வந்து இல்லை, டீ இருந்தா வந்து நிறைவா இருக்கும். இப்போ போய் நான் டீ வச்சு குடிச்சுக்கிறேன். ஆஹா, எங்க அத்தையை மட்டும்தான் வந்து இந்த நேரத்துல நாங்க வந்து மிஸ் பண்றோம். அத்தையும் இருந்தா நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வந்து அடை சாப்பிட்டுருக்கலாம். அத்தை அத்தை வாங்கத்த, அடை சாப்பிடலாம். உங்களை விட்டுட்டு சாப்பிட்றோம் பாருங்க. அப்படியே கை கழுவிக்கலாம். அப்படியே நின்று நம்ம எப்படி வந்து அந்தந்த ஸ்பாட்ல நின்று நின்று பண்ணமோங்க, இந்த ஸ்பாட்லயே சாப்பிட்டு கை கழுவிட்டோம். வேலை முடிஞ்சு.
அதே மாதிரி அது அங்கே தோசைக்கல்ல கழுவிட்டு இருக்கு.
பாத்திரம் மட்டும் கழுவணும். தோசை கழுவியாச்சு. சாப்பிட்டு இந்த தட்டையோட நீட்னா கழுவிடணும்.
இன்னும் மேலே ஆவி போயிட்டு இருக்குது பாரு.
ஆமா,
அடுப்பு கூட அமையல, அதுதான் மழை பொழிஞ்சதோ. இது செம்ம ஃப்ளேவராக இருக்குல்ல. சரி பொழுதோட போட்டுக்கலாம்.
முடிச்சிடலாம்.
ம்
நாங்கள் ஒரு ரவுண்ட் காட்டுறாங்க, நல்லா இருக்காங்க. நம்ம திரும்பிக்கலாம் மழைக்கு. மழை நல்லா பெய்யுதுங்க. மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்ம வீடு ரொம்ப அழகா தெரியும். அங்கே ஒரு நிமிஷம் காட்டிட்டு வாங்களேன்.
ஏ எல்லாம் எங்கே தின்னு போட்டீங்க?
<laughs> ஏங்க, பச்சை பிள்ளை இப்படி பயமுறுத்துறீங்க.
பயந்துட்டு. எனக்கு கொஞ்சம் கொடு. அட தின்னு போட்டீங்கன்னு கேட்டேன். எனக்கு கொஞ்சம் பிச்சு கொடு. நீ கொஞ்சம் எடுத்துட்டு எனக்கு கொஞ்சம் கொடு.
யாருக்கும் இல்லாம கெட்டியா போயிரும்.
நீ கொஞ்சம் பாதி பிச்சுக்கோ.
சந்தில.
நான் சந்தில் தண்ணி சந்தில் விட்றியா?
ஆமா, சன்னல் சந்தில கொடுப்போம்.
ஜன்னல் சந்தில். நீ கொஞ்சம் எடுத்துக்கந்தா.
நீ கொஞ்சம் எடுத்துக்கோ, நான் கொஞ்சம் எடுத்துக்கோ.
உனக்கு
சரிங்க, அவ்வளோதாங்க. இனி வீட்டுக்குள்ளே போய் அந்த இருக்கிற மாவை வந்து சுட்டு சாப்பிட்டுக்குவோம். அப்படியே ஒரு சூடாக ஒரு டீ இந்த மலைக்கு வச்சு குடிச்சோம்னா அப்படியே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. நீங்களும் மறக்காம வந்து செஞ்சு பாருங்க. வாழைக்காய் போட்டு யாருக்கும் சொல்லாம கொடுங்க. அப்பதான் வந்து கண்டுபிடிக்கிறாங்களான்னு பார்க்கலாம். அப்படி கண்டே பிடிக்கலைனாலும் சொல்லாதீங்க.
டேஸ்ட் ஆனால் வேற மாதிரி.
அப்ப சாப்பிடாம விட்டாங்கன்னா என்ன பண்றது? அவ்வளோதாங்க. ஆல்ரெடி நனைஞ்சிட்டே போய் இனி ட்ரெஸ் எல்லாம் மாத்தணும். பாய்.